மேஷ ராசியில் பிறந்தவரா? மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியால் உங்களின் தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும்? மேலும் சனி பெயர்ச்சியில் வரும் பிரச்சனைகளை தீர்க்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களின் தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சனி தன் பார்வையால் தான் இருக்கும் இடத்திற்கு 3, 7, 10 வீடுகளை பார்ப்பார். அந்த வகையில் 12ஆம் வீட்டிற்கு வரும் சனியின் பார்வைகள் மேஷ ராசியின் 2ஆம் வீடு, 6ஆம் வீடு மற்றும் 9ஆம் வீடு ஆகிய வீடுகளில் விழுகிறது. வெளியூர் பயணம் மற்றும் நீண்ட நாள் வெளிநாட்டில் தங்க வேண்டும் என்ற ஆசை நிறைவேறும். என்றாலும் செலவுகள் கட்டுக்கு அடங்காமல் இருக்கும். வெளிநாடுகளுடன் தொடர்பு கொண்ட ஏதேனும் ஒரு தொழிலைச் செய்தாலோ அல்லது பன்னாட்டு நிறுவனத்தில் பணிபுரிந்தாலோ வெளிநாட்டு மூலங்களிலிருந்து பணம் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு எனலாம். கூட்டுத் தொழிலில் இருந்து விலகி சுய தொழில் செய்ய எடுத்த முயற்சி கைகூடும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். இடமாற்றம், ஊர் மாற்றம் எதிர்பாராத விதத்தில் வந்து மனதை மகிழ்விக்கும். தொழிலில் புதிய பங்குதாரர்களை சேர்த்துக் கொள்ளும் எண்ணமும் அதற்கு உண்டான சந்தர்ப்பமும் அமையும். வீண் விரயங்கள் ஏற்படாமல் இருக்க சுபவிரயங்களை மேற்கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் சுதந்திரமாகச் செயல்பட முடியவில்லையே என்று கவலை உண்டாகும். புதிய வீட்டை வாங்குதல் மற்றும் மாற்றுவதல் போன்ற விஷயங்களில் வெற்றி தரும். என்றாலும் 2026ஆம் ஆண்டுக்கு பிறகு வீட்டை கட்டுபவர்கள் நிதி பிரச்சினைகளை சந்திக்க நேரிடும் அல்லது வீடு கட்டுவதை நிறுத்தும் சூழ்நிலை வரலாம். மேலும் சிலருக்கு அரசு வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரும். கவனம் அவசியம். தொழில் தொடர்பான விஷயத்தில் புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. முதலீடுகள் மூலம் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணியிடத்தில் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளுடன் மனக்கசப்பு ஏற்படும். இனிவரும் வருடங்களில் உபயோகமில்லாத கிரெடிட் கார்டுகள் இருக்கும் பட்சத்தில் அதை பற்றி யோசித்து நல்ல முடிவுகளை எடுக்கவும். வியாபாரிகளுக்கு ஆண்டு தொடக்கத்தில் கணிசமான லாபம் இருக்கும். என்றாலும் சனி பெயர்ச்சி நடைபெற்ற சில மாதங்களுக்கு பிறகு சிரமங்களை தருவதோடு லாபத்தை குறைக்கவும் வாய்ப்புள்ளது. அதுபோல் தற்போதைய சனிப்பெயர்ச்சியின் போது வருமானம் பொறுத்து சீராக இருக்கும். இருப்பினும் ஜூலை 2025 முதல் செப்டம்பர் 2027 வரை செலவுகள் உயரும். பண விஷயங்களிலும் ஏமாற்றப்படலாம். மேலும் தொழில் தொடர்பான விஷயத்தில் புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. முதலீடுகள் மூலம் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணியிடத்தில் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளுடன் மனக்கசப்பு ஏற்படும். சனி பெயர்ச்சியால் உண்டாகும் தொல்லைகளை தீர்க்க உதவும் பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமைகளில் அனுமன் சாலிசாவை கேட்பது மிகவும் வலிமை பெற உதவும். பௌர்ணமி நாட்களில் சத்தியநாராயண விரதத்தை மேற்கொள்வது மிகவும் நன்மை தரும். முடிந்தவர்கள் சனிக்கிழமை ஆன்று துப்புரவு பணியாளர்களுக்கு காலனி, குடை, சாப்பாடு வாங்கிக் கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமைகளில் அருகில் உள்ள கோவிலில் முருகன் வழிபாடு செய்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை மனதில் கொண்டு சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவுகளை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உணவு கொடுப்பது மிகவும் நல்லது. சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும்.